என் தங்கமே, உன் அப்பன் கருப்பன் இன்று உன்னை சரியான நேரத்தில்தான் சந்திக்க வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உனக்கான நேரம் இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையுமே உனக்கு சரியாக சொல்லிக் கொடுக்கும் நேரம். என்னவென்று நீ எல்லா விஷயங்களையும் சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். உன்னோடு இந்த கருப்பன் நான் இருக்கும் பொழுது என்ன நடந்தாலும் சரி, உன் அருகில் நிற்கின்ற ஒரு தீய சக்தியை நான் சட்டென்று கண்டுபிடித்தும் விடுவேன். அதனால் எப்பொழுதும் நம்மை சுற்றி பிரச்சனைகள் இருக்கிறது, நம்மை சுற்றி இந்த வாழ்க்கையில் கஷ்டங்களும் துன்பங்களும் இருக்கிறது என்று சொல்லி கலங்காமல் உனக்கென்று நான் உன்னை தேடி வந்து நடத்துகின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியாக என்னவென்று புரிந்து கொள்ளும் பொழுது கருப்பன் உன் முன்னால் வருவதற்கான அத்தனை காரணங்களையும் நீ என்னவென்று நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். கலங்காத நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு எப்பொழுதும் சரியான விஷயங்களை தெளிவாக கொடுக்க வேண்டிய நேரம். என்ன நடந்திருந்தாலும் நாமாக நின்று நமக்கு என்ன வேண்டும் என்பதனை சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். கலங்காது இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். சட்டென்று ஒரு நொடியில் எந்த ஒரு விஷயத்தையும் நாம் முடிவுக்கு கொண்டு வந்து விட முடியாது. உனக்கென்று நான் எதை கொடுத்தாலும் சரி, உனக்கென்று நான் எந்த விஷயத்தை நினைத்தாலும் சரி, அவை அத்தனையுமே நான் உனக்கு சரியாக கொடுப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நல்லது வேண்டி இந்த கருப்பனிடத்தில் வருகின்ற என் பிள்ளைகள் தன்னை ஆட்டி படைக்கின்ற தீய விஷயங்களிலிருந்து தன்னை மீட்டெடுக்க வேண்டும் என்று நினைக்கின்ற என் பிள்ளைகள் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திட்ட எல்லா துன்பங்களிலும் இருந்தும் உன்னை மீட்க இந்த கருப்பன் நான் வருவேன் என்பது அவைகளுக்கு தெரியாது. ஏனென்றால் அவைகள் எல்லாமே ஒருவரை ஆட்டி படைக்கும் பொழுதும் ஒருவரில் வாழ்க்கையின் கஷ்டங்களை கொடுக்கும் பொழுதும் எந்த விஷயம் நடந்தாலும் என்னவென்று இருந்தாலும் உன்னோடு எதையுமே சரியாக செயல்படுத்திவிட முடியாத ஒரு சூழ்நிலை எப்பொழுதுமே இருக்கும். உனக்கு ஒரு கஷ்டத்தை தரும் பொழுது ஏதோ சிறு சிறு தெய்வங்கள் வந்து இவர்களுக்கு துணை நிற்கும், நாம் அவர்களை கடந்து வந்து விடலாம், அவர்களை எல்லாம் தாண்டி வந்து விடலாம் என்பதுதான் இவர்களினுடைய எண்ணமாக இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது இந்த எண்ணங்களை எல்லாம் உடைத்தெறிந்து இது போன்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று புரிந்து நம்மை சுற்றி நடக்கக்கூடிய ஒவ்வொன்றையும் நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். கலங்காது ஒவ்வொன்றிற்கும் நாம் மிகப்பெரிய வெற்றியை நிச்சயமாக பெற வேண்டிய நேரம். தயங்காது நின்று இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு உண்மைகளையும் நம்மால் பெற முடியாத ஒரு நேரம். இனி எதற்குமே என் பிள்ளை நீ தயங்கி விடாதே.
எந்த இடத்திலும் எந்த ஒரு சந்தர்ப்பங்களையும் நீ நினைத்து கலங்காதே. உனக்கு ஒன்றை மட்டும் கருப்பன் உறுதியாக எடுத்துச் சொல்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அவை அத்தனையையும் உனக்கே உனக்கென இந்த கருப்பன் நடத்தி கொடுக்க என்னாலும் முன் வந்து கொண்டே இருப்பேன். உன்னை ஆட்டி படைக்கின்ற கஷ்டங்களையும் நிச்சயமாக நான் என்னவென்று உனக்கு சரி செய்து கொடுப்பேன். நல்லது நடக்கும் என்று நீ நினைத்தால் அது உன்னுடைய நம்பிக்கை தானே. இந்த வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைக்கின்ற பிரச்சனைகள் எல்லாமுமே உன்னை விட்டு நீங்கும் என்று நீ நினைப்பதுதான் உன்னுடைய தன்னம்பிக்கை. அதை எந்த இடத்திலும் என் பிள்ளை நீ விட்டு விடாதே. எந்த சூழ்நிலையிலும் அதை என் பிள்ளை நீ தொலைத்து விடாதே. உனக்கென்று எல்லா உண்மைகளையும் நான் தரும் பொழுதும், உனக்கென்று எல்லா நன்மைகளையும் நான் கொடுக்கும் பொழுதும் அத்தனையிலும் நீ விரும்பிய வெற்றியும் நீ விரும்பிய சந்தோஷமும் உனக்கு நிறைவாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, என்னாலுமே நமக்கென்று நம் வாழ்க்கையில் நம்மை காக்க வருகின்ற தெய்வம் நம் கருப்பண்ண சாமி என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கருப்பண்ண சாமி உன்னோடு துணை நிற்கும் பொழுது அத்தனை விஷயங்களிலும் உனக்கு எப்பொழுதும் தயக்கம் வேண்டாம். உனக்கு எப்பொழுதும் மனதில் குழப்பம் வேண்டாம். என்னவென்றும் ஏதுவென்றும் எண்ணி என் பிள்ளை நீ பதற வேண்டாம். உன்னோடு நான் இருக்கும் நேரம், உன் முன்னால் வந்து நான் நிற்கும் இந்த தருணம், கருப்பனின் ஆசிகளோடு உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் நடப்பதை நீ கண்டு கொள்வாய். சரி, என்ன நடந்தது கருப்பா? தீய சக்தி என்று சொல்கிறாயே, என்ன நடந்தது என்று எனக்கு சொல்வாயா என்று என் பிள்ளை நீ கேட்கிறாய் அல்லவா? நிச்சயமாக என் குழந்தை, நீ சில விஷயங்களை என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். சில விஷயங்களை என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு உன் முன்னால் நான் நிற்கும் இந்த நேரம் உனக்கு வேண்டியதை எல்லாமுமே சரியாகவே சொல்லிக் கொடுக்கும். உன்னோடு நான் வருகின்ற இந்த மாற்றங்களை சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு என்னவென்று புரிய வைக்கும். நீ தெளிவில்லாமலும் குழப்பமில்லாமலும் ஒவ்வொன்றையும் சரியாக செய்திட வேண்டும். இனி என்ன வேண்டும் என்றும் ஏது வேண்டும் என்றும் நீ யோசித்து நிற்கும் பொழுதிலும் சரி, அவை அத்தனையிலும் உன்னுடைய மாற்றங்கள் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ உணர்ந்திட வேண்டும். என் பிள்ளையே, கலங்காது நின்றால் இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் உனக்குள் இருக்கின்ற கலக்கத்தை போக்கி உனக்குள் நல்ல விஷயங்களை சரியாக நடத்தும். நீ எந்த இடத்திலும் எதையும் விட்டு விடாமல் எந்த நேரமும் உனக்கு வரக்கூடிய உண்மைகளை எல்லாம் நீ என்னவென்று புரிந்து கொண்டு சரியானபடி உன்னுடைய வாழ்க்கையின் நம்பிக்கையை கருப்பனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள முடியும் என்பது உன்னுடைய எண்ணமாக இருக்கும் பொழுது சர்வ நிச்சயமாக இந்த எண்ணத்தை என் பிள்ளை நீ ஒருபோதும் கைவிட்டு விட வேண்டாம்.
உனக்காக நான் வருவேன் என்பதனை நீ உணர்ந்து விட்ட பிறகு இனி உனக்கு எந்த குழப்பங்களும் தேவையில்லை. உன்னை தொடர்ந்து நான் வருகின்ற பொழுது நிச்சயமாக இனி எதை பற்றிய தயக்கமும் உனக்கு வேண்டாம். உன்னோடு நான் எடுத்துச் சொல்லும் ஒவ்வொரு விஷயங்களுமே அடுத்தடுத்த நிலைக்குத்தான் உன்னை அழைத்துச் சென்று கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, ஏகப்பட்ட இன்னல்களையும் சோதனைகளையும் நாம் சந்திக்கும் பொழுதெல்லாம் இந்த வாழ்க்கையில் நமக்கென என்ன கிடைக்கும், நமக்கென இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கும் என்ற ஒரு குழப்பம் உனக்குள் வருகிறதல்லவா? இந்த குழப்பத்தை எல்லாம் யார் தீர்த்து கொடுப்பார்கள்? இந்த குழப்பங்களை எல்லாம் உனக்குள் இருந்து யார் கரையேற்றி கொடுப்பார்கள்? கருப்பன் அதனால் எப்பொழுதுமே உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருந்து கொண்டிருந்தேன். எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டு விடாமல் அப்பன் எப்பொழுதும் உன்னோடு தான் இருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது இந்த சூழ்நிலைகளை எல்லாம் கண்டு கருப்பனுக்கே ஒரு சிறு சந்தேகம் ஏற்பட்டது. என்ன இது, இவர்கள் வாழ்க்கையில் எப்பொழுதும் கஷ்டங்களும் கவலைகளும் பிரச்சனைகளும் என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கிறார்களே, இவர்கள் வாழ்க்கையில் எப்பொழுதுமே இவர்களுக்கு நடக்கின்ற விஷயங்களை நினைத்து வருந்தி கொண்டிருக்கிறார்களே, அப்படியானால் என்னதான் இவர்களுக்கு நடக்கிறது என்று நானும் உன்னை தேடி வந்த பொழுதுதான் உன் அருகில் நின்று கொண்டிருந்த இந்த தீய சக்தியை நான் கண்டு கொண்டேன். உன் அருகில் நின்றிருந்த இந்த தீய சக்தி அங்கே என்ன செய்ய நினைத்தது தெரியுமா? அது உனக்குள் இருக்கின்ற நேர்மறையான விஷயங்களை எல்லாம் வெளியே எடுத்து உனக்குள் அதிகப்படியான எதிர்மறையான விஷயங்களை கொடுத்து கொண்டு இருக்க அது துணிந்து நின்றது. உனக்குள் இருந்து எல்லா எதிர்மறைகளையும் அவைகள் அதிகப்படுத்தி கொண்டே இருந்தது. என்ன நடந்தது, ஏது நடந்தது என்றும் எல்லாமும் உன் வாழ்க்கையில் என்ன நடத்துகிறது என்றும் யோசிக்கும் பொழுது இதையெல்லாம் தாண்டி உனக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நிச்சயமாகவும் சரியாகவும் நடத்தி கொடுக்க இந்த வாழ்க்கை உனக்கு தயாராக இருக்கிறது. நீ வணங்குகின்ற தெய்வங்கள் உனக்கு உறுதுணையாக இருக்கின்றது. அப்படி இருந்தும் இவர்கள் உன்னை நெருங்குவதும் உன்னுடைய வாழ்க்கையில் தீமைகளை உருவாக்குவதும் என்று இருக்கும் பொழுது அதை ஒருபொழுதும் நம்மால் ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு விஷயமாக மாறி இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நாமாக நின்று நமக்கானவற்றை நாம் என்னவென்று யோசிக்கும் பொழுது அத்தனையும் உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அத்தனை விஷயங்களிலும் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன நடத்துகிறது என்பதனை நிச்சயமாக நீ உணர வேண்டும். நம்மோடு பேசுகின்றவர்கள் என்ன மனநிலையில் பேசுகிறார்கள், அவர்களுக்குள் என்ன எண்ணங்கள் இருக்கிறது, அவர்களின் சிந்தனைகள் என்னவாக இருக்கின்றது, இது உன்னுடைய வாழ்க்கையை என்னவாக மாற்றுகிறது என்பதனையெல்லாம் நீ நிச்சயமாக புரிந்து கொள்ளலாம். சரியில்லை, நடக்கவில்லை, தெளிவில்லை, புரியவில்லை என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருப்பதை விட நம்மோடு பழகுகின்றவர்கள் யார் என்று தெரிந்தாலே நம்முடைய குணத்தை எல்லோருமே கணித்து விடுவார்கள். உன்னோடு பழகுகின்ற மனிதர்கள் தீய விஷயங்களை அதிகமாக செயல்படுத்தும் பொழுது அந்த தீய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையிலும் அதிகமாக நடப்பதற்கு காரணம் உண்டு. அதிகமாக உன் வாழ்க்கையில் நடப்பதற்கு பல சூழ்நிலைகள் உண்டு என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நொடி முதல், இந்த நேரம் முதல் உனக்கு நான் எதையெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று நினைத்தாலும் அதையெல்லாம் என் பிள்ளை நீ சரியாக உணர்ந்து கொள்ள வேண்டும். உனக்கென்று எல்லாமும் நான் செய்து கொடுப்பதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உன்னோடு எதற்காகவும் நான் எப்பொழுதும் எதையும் நினைத்து வருந்தியது கிடையாது. உன்னோடு நான் இருக்கும் பொழுது எந்த சந்தர்ப்பங்களையும் நினைத்து கலங்கியது கிடையாது. ஏனென்றால் என் பிள்ளைக்கு தெரியும், கருப்பன் நம்மோடு இருக்கின்றார், நாம் எத்தனை தைரியமாக இருக்க வேண்டும் என்பது என் பிள்ளைக்கு நன்றாக தெரியும். அப்படி இருக்கும் பொழுது உன்னை சுற்றி வந்த இந்த சூழ்நிலைகளை எல்லாம் தாண்டி, உன்னை சூழ்ந்து வந்த இந்த கஷ்டங்களை எல்லாம் தாண்டி, உனக்கென்று கொடுத்த இந்த வாழ்க்கை எதை கொடுத்தது என்பதனை நீ நிச்சயமாகவும் சரியாகவும் தெரிந்து கொள்ள வேண்டும். உன் கருப்பன் உனக்கு எப்பொழுதுமே நடத்துவதையெல்லாம் சரியாக நடத்தி கொடுக்கும் நேரம். நீ எல்லாவற்றிலும் உனக்கு வேண்டியபடி உன் வாழ்க்கையை நிச்சயமாக மாற்றிவிட தயாராக இருக்க வேண்டும். நீ விரும்பியபடி உனக்கு அத்தனையும் கிடைப்பதை நீ பெற்றுக்கொள்ள முழு முயற்சியோடு எப்பொழுதும் இருக்க வேண்டும். இனி என்னாலும் நான் வருகிறேன், எந்த நேரமும் நான் உன்னை தொடர்கிறேன் என்பது உன்னுடைய மனதிற்குள் சரியான ஒரு புரிதலை நிச்சயமாக நல்லபடியாக கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இன்றோடு உன் கஷ்டங்கள் முடிந்தது. இன்றோடு உன் கவலைகள் முடிந்தது. இனி உனக்கு நடப்பது எல்லாமும் நல்லபடியாகவும் சரியாகவும் தரமாகவும் நடக்கும். இந்த நிலைகளில் உனக்கு எல்லா விஷயங்களையும் சரிபடுத்தி கொடுக்கும் நேரம். அத்தனையையும் தாண்டி கருப்பன் கண்டுபிடித்த விஷயம், உன்னோடு இருக்கின்ற ஒருவர் உனக்கு எப்பொழுதுமே எதிர்மறையான விஷயங்களைத்தான் தந்து கொண்டிருக்கின்றார். உன்னோடு பழகுகின்ற ஒருவர் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு எதிர்மறையான சிந்தனைகளைத்தான் தந்து கொண்டிருக்கின்றார். இவருக்குள் இருக்கின்ற இந்த எதிர்மறைகள் மேலும் மேலும் உன்னை வேதனைப்படுத்தி விடாமல் நீதான் பார்த்து கொள்ள வேண்டும். இந்த விஷயங்கள் மேலும் மேலும் உனக்கு துன்பங்களை கொடுத்து விடாமல் நீதான் பார்த்து கொள்ள வேண்டும். இப்படி ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு விதமான புரிதலை கொடுக்க வேண்டும். கருப்பன் உன்னோடு இருந்த இந்த தீய எண்ணம் கொண்ட இந்த மனிதரை நான் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து விரட்டி அடிக்க துணிந்து விட்டேன். உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து இவர்களை வெளியேற்ற நான் முடிவு செய்து விட்டேன். என் பிள்ளைக்கு இது போன்ற கஷ்டங்களை கொடுக்கின்றவர்கள் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் ஒரு பொழுதும் தேவையற்றவர்கள். இனி உன்னை இவர்கள் தொடர்வதற்கு நான் ஒருபோதும் அனுமதி கொடுக்க மாட்டேன். இந்த கருப்பன் உன் முன்னின்று உனக்கு நடத்துகின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் இனி என்னவென்றும் ஏதுவென்றும் என் பிள்ளை நீ சரியாக உணரும் பொழுது அதையெல்லாம் தாண்டி உன்னை நான் நல்லபடியாக வாழ வைத்து விடுவேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. மனம் தடுமாறி விடாதே. எதற்கெடுத்தாலும் மனம் குழப்பமடைந்து நிற்காதே. என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அத்தனை விஷயங்களும் உன்னை சூழ்ந்து வந்து உனக்கான மகிழ்ச்சியை நிச்சயமாக நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி என்றுமே உனக்கென்று நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயங்களை கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். இவை அத்தனையுமே உனக்கு வேண்டிய நன்மைகளை நம்பிக்கையோடு கொடுத்து உன்னை வாழ்த்தும். என்றுமே உனக்கு வேண்டிய மகிழ்ச்சியை நிறைவாக கொடுத்து உன்னை சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. கருப்பன் இருக்கும் பொழுது எதை பற்றிய கலக்கமும் உனக்கு வேண்டாம். இந்த கருப்பன் நான் இருக்கும் பொழுது எதை பற்றிய தயக்கமும் உனக்கு வேண்டாம். என்னவென்றும் ஏதுவென்றும் என் பிள்ளை எதற்கும் நீ எதையும் சிந்தித்து கலங்கிக் கொண்டிருக்காதே. உனக்கு வேண்டியபடி எல்லாமுமே சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நீ விரும்பியதை எல்லாம் உனக்கு சரியாகவே நான் நடத்தி கொடுப்பேன் என்பதனை சர்வ நிச்சயமாக என் பிள்ளை நீ புரிந்து கொள்வாய். என்னாலும் உனக்கு வேண்டியபடி எல்லா வெற்றிகளையும் நான் நிச்சயமாக உனக்கு தருகின்ற வேளை எதையுமே எண்ணி என் பிள்ளை நீ கலங்க வேண்டாம். எதை பற்றி யோசித்தும் என் பிள்ளை நீ வருந்த வேண்டாம். இனி உனக்கான நேரங்கள் உனக்கான விஷயங்கள் என்று ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தட்டும். எந்த இடத்திலும் என் பிள்ளை தான் விரும்பியதை நிறைவாக நீ உணரட்டும். அத்தனைக்குமான சந்தோஷங்கள் உன்னை தொடரும் பொழுது இனி எல்லாமுமே உன்னை நல்வழிப்படுத்துவதை நீ நிச்சயமாக உணர்ந்து கொள்வாய். கருப்பன் சொன்னது உனக்கு புரிகின்றதா? உன் வாழ்க்கையில் இருந்த தீய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை விட்டு விலகும் நேரம். இனி எதற்கும் நீ பதற வேண்டாம் என்றுதான் உன் அப்பன் சொல்கின்றேன். எந்த விஷயங்களை பற்றி யோசித்தும் நீ கலங்க வேண்டாம் என்றுதான் உன் அப்பன் சொல்கின்றேன். அதனால் நடந்து முடிந்தது எல்லாமும் இனி உனக்குள் இருக்கின்ற குழப்பங்களை தீர்த்து உன்னை பேரதிசயப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.